இருப்பவர் இதய அறுவை சிகிச்சை நிபுணர். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அமெரிக்காவிலும் பல ஆராய்ச்சி மாணவர்களையும் மருத்துவ நிபுணர்களையும் உருவாக்கி வருகின்ற திரு டாக்டர் விஜய் ஜானகிராமன் ஐயா அவர்களை அழைக்க இருக்கின்றோம். இவர் குறித்து அவர் கொடுத்திருந்த விளக்கத்தில் காணும் பொழுது, செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியிலே MBBS படித்துவிட்டு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக மருத்துவத்துறையிலே அமெரிக்காவிலும் கோலோச்சி வருகின்றார். 1984இலிருந்து 2022 வரை அவர் இருதய சிகிச்சையில் பணிபுரிந்தாலும் மனது தமிழ் பணியினை புரிந்து வந்திருக்கின்றது. ஐயா ஆ முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய புத்தகத்திலே தமிழுக்கு ஓர் அரியாசனம் என்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே தமிழ் இருக்கை ஏற்படுத்துவதற்காக $6 மில்லியன் கட்டணம் என்கின்ற சூழ்நிலையிலே உலகெங்கிலும் இருந்து தமிழர்களை திரட்டி அந்த பணியினை ஒரு வேள்வி போல செய்ய முற்பட்ட போது சீடு மணி விதை, ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே என்று ஒரு பாடல் உண்டு. அந்த விதை பணமாக பொருள் இல்லார்க்கு இவ்வுலகமில்லை என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட இந்திய நாணய மதிப்பிலே 4 கோடி ரூபாய்களை அவர் கொடுத்து 5 லட்சம் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அந்த அரியாசனத்திற்கு வித்திட்டு இன்றைக்கு உலக தமிழ் மக்களெல்லாம் தமிழ் மொழியின் சிறப்பினை அறிந்து கொள்கின்ற வகையிலே பல நாட்டு அறிஞர்களுக்கும் தமிழின் சிறப்பினை கொண்டு சேர்க்கின்ற வகையிலே அந்த ஹார்வர்ட் தமிழ் இருக்கையினுடைய தலைவராக அங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற இவர் குறித்து மாபெரும் சபைதனில் என்கின்ற அற்புதமான புத்தகத்திலே திரு உதயச்சந்திரன் ஐயா அவர்கள், Principal Secretary Finance, Government of Tamil Nadu அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார் இவருடைய புகைப்படத்தோடு. எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த அரியாசனத்தில் தமிழை அமர்த்திய பெருமைக்குரிய மருத்துவர் திரு டாக்டர் விஜய் ஜானகிராமன் அவர்களை 5 நிமிடத்தில் அற்புத உரை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தாயே தமிழே வணக்கம். இந்த இனிய நாள் அயலக தமிழர் விழாவின் மூன்றாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த அமர்வுக்கு தலைமை வகித்திருக்கும் மேனாள் துணைத் தலைவர் அவர்களுக்கும் நெறியாளர் அவர்களுக்கும் ஏனைய பேச்சாளர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பு செய்ய வந்திருக்கும் நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் நன்றி கூறி அன்பு வணக்கத்தோடு இந்த துறையை ஆரம்பிக்கிறேன். கருத்தரங்கத்தின் தலைப்பு தமிழின் தொன்மை தொடர்ச்சி. தமிழின் தொன்மையை பற்றி நாம் சொல்ல தேவையில்லை, அதை மறுக்க யாராலும் முடியாது, மறைக்கவும் யாராலும் முடியாது. ஆக தமிழின் தொடர்ச்சியை பற்றி பேச விரும்புகிறேன். முக்கியமாக பல நாடுகளில் பல சூழல்களில் பன்னாட்டில் வாழ்ந்து வந்தாலும் தமிழ் ஆர்வத்தினாலும் தமிழ் மொழி பற்றினாலும் தமிழை நாங்கள் வாழும் பகுதிகளிலே விதைத்து வளர்த்து வருகிறோம். அதை பற்றி பேச விரும்புகிறேன். குறிப்பாக நான் இதயநல மருத்துவனாக இருந்தாலும் 2015ஆம் ஆண்டு வாஷிங்டன் போஸ்ட் என்கிற ஒரு உயரிய பத்திரிகையில் வந்த செய்தியைக் கண்டு திகைத்தேன். அது என்னவென்றால், 2015ஆம் ஆண்டு மே மாதம் உலக மொழி அறிஞர்கள் மாநாடு முடிந்து ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. அதில் என்னவென்றால், உலகில் வழக்கத்தில் உள்ள மொழிகள் 7102 மொழிகள் என்றும் அது 7 மொழிகள் செம்மொழிகள் என்றும் எழுதியிருந்தார்கள். அது ஒன்றும் பெரிய திகைப்பு இல்லை, அதில் தமிழும் ஒன்று. ஆனால் செம்மொழி என்று சொல்வதற்கு 11 தகுதி சான்றுகள் வேண்டும். அதாவது முதல் ஆன்டிக்விட்டி, பல்லாயிரம் ஆண்டு தொன்மை. இரண்டாவது இண்டிவிஜுவாலிட்டி, வேறு எந்த மொழியிலும் காணப்படாத தனித்தன்மை, ழகரம் ழா நமக்கு மட்டும்தான் இருக்கிறது. மூன்றாவது காமன் கேரக்டர்ஸ். நான்காவது நியூட்ராலிட்டி, நடுநிலைத்தன்மை. ஐந்தாவது பேரண்டல் கின்ஷிப், பிற மொழிகளுக்கு தாய்மொழியாக இருக்கும் தாய்மை பண்பு. 6 கல்ச்சர் அண்ட் ஆர்ட். 7 இண்டிபெண்டன்ஸ். எட்டாவது லிட்ரரி ப்ராவெஸ், அது இலக்கிய வளமை. 9 நோபல் ஐடியாஸ் அண்ட் ஐடியல்ஸ், மேன்மையான கருத்துக்கள், குறிக்கோள்கள். நம்பர் 10 ஒரிஜினாலிட்டி. 11 லிங்குஸ்டிக் பிரின்சிபல்ஸ், மொழியியல் கோட்பாடுகள். இந்த 11 தகுதி சான்றுகளையும் பெற்ற ஒரே மொழி உலகத்தில் தமிழ் மட்டும்தான். ஏனைய செம்மொழிகள் 6ம் 7 அல்லது 8 தகுதி சான்றுகளைத்தான் பெற்றன. இதில் என்ன பெருமை என்று சொன்னால், இவ்வளவு மொழிகளில் செம்மொழிக்கான அத்தனை தகுதிச் சான்றுகளையும் பெற்ற தமிழ் உலகத்தில் முதன்மையான பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படுகிற ஹார்வர்டில் தமிழ் இருக்கை இல்லை, தமிழுக்கென்று ஒரு தனித்துறை இல்லை என்ற ஆதங்கம். இதை பற்றி நான் தென்பாண்டி அறிஞர் வைதேகி அம்மையாருடன் விவாதித்துக் கொண்டிருந்தேன். அவர்கள் சங்க இலக்கியம் 18 நூல்களையும் தமிழில் தனியாக மொழிபெயர்த்தவர். அவர்கள் சொன்னார்கள், ஹார்வர்டில் தமிழ் இருக்கை அமைக்க நீங்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது என்று. அதனால் நானும் அண்ணன் திருஞான சம்பந்தம் அவர்களும் மொழியியல் தலைவர் மிஸ்ஸஸ் சோரன்சன் அவர்களை சந்தித்தோம், கலந்துரையாடினோம். அவர்கள் பெருமையாக பேசினார்கள், நாங்கள் ஹார்வர்டில் 38 நோபல் லாரட்ஸை உருவாக்கி இருக்கிறோம், 32 உலக பிரதமர்களையும் பிரைம் மினிஸ்டர்ஸையும் உருவாக்கி இருக்கிறோம், தமிழை நடத்துவதனால் எங்களுக்கு என்ன பெருமை வந்துவிடப் போகிறது என்று. எனக்கு கொஞ்சம் சொரணையும் கோபமும் வந்துவிட்டது. அப்பொழுது கேட்டேன், உலகத்தில் முக்கியமான மொழிகளில் ஒன்று செம்மொழியில், அதுவும் 11 தகுதிச் சான்றுகளையும் பெற்ற ஒரே மொழி தமிழ். அதை நீங்கள் அங்கே நடத்தாவிட்டால் நீங்கள் தமிழக உலகத்தில் முதன்மையான பல்கலைக்கழகம் என்று சொல்லுவதில் சரிதானா, உண்மைதானா என்று பலருக்கு வினா எழுகிறது. அதற்கு என்ன சொல்லப் போகிறீர்கள்? அது கேட்டு அவர்கள் திகைத்தார்கள், கோபமும் பட்டார்கள். உடனே நிர்வாகிகளை கூப்பிட்டு, டாக்டர் ஜானகிராமன் சொல்லுவதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது, அதற்கான வழிகளை வகுத்து கொடுங்கள் என்றார்கள். அப்படித்தான் இந்த முயற்சி வெற்றிக்கு வந்தது. ஆனால் 48 கோடி கேட்டார்கள். 30 நாளில் 4 கோடி கொடுத்தாக வேண்டும் என்றார்கள். உடனே நானும் அண்ணன் சம்பந்தம் அவர்களும் விதைப்பணம் 1 மில்லியனை கொடுத்து, தமிழகம் அரசு 10 கோடி, உலகளாவிய தமிழர்கள் கொடுத்து, அன்றுக்கு எதிர்க்கட்சியாக இருந்து இன்று ஆளுங்கட்சியாக இருக்கிற முதல்வரும் தனியாக 1 கோடி கொடுத்து இந்த பணியை நிறைவு செய்தார்கள். அதற்கும் நன்றி கூட விரும்புகிறேன். அதை முடித்ததற்கு பிறகு கனடியன் தமிழ் காங்கிரஸ் என்கிற இணைப்புடன் இணைந்து டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை உருவகித்தோம். அதற்கடுத்ததாக கொலோன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் விரிவுரையாளர் பணி நீக்கமடைக்கும் நிதியின்மை காரணமாக என்று அறிந்தபோது தமிழ் இருக்கை குழுமம் அங்கே சென்று $150,000 கொடுத்து 3 ஆண்டுகள் அந்த தமிழ்துறை நீடிக்க உதவி செய்தோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டு தமிழக அரசு 1 கோடி கொடுத்து அதை இன்னும் நீடித்திருக்கிறார்கள். கடைசியாக அறிஞர் அண்ணாவின் பெயர் அமெரிக்காவில் விளங்க வேண்டும், தமிழ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என்று மாற்றிய ஒரு பெயர் இளந்தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்ற காரணத்தால் யூனிவர்சிட்டி கலிஃபோர்னியா பெர்க்லியில் அறிஞர் அண்ணா என்டவுட் ஸ்டடீஸ் என்ற ஒரு துறையை ஆரம்பித்து அதற்கான பொறிந்துப்பத்தை MOU புரிந்துரையாடலை கையெழுத்திட்டு 8 கோடி ரூபாய்க்கு சைன் பண்ணியிருக்கிறோம். 2 கோடி கொடுத்து இன்னும் 2 ஆண்டுகளில் அது முடிக்க வேண்டிய அவசியம். அதற்கும் தமிழக அரசை உதவி நாட இருக்கிறோம். ஆக வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கள் தமிழ் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வெளிநாட்டில் மட்டுமல்ல, தமிழகத்திலும் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் தமிழுக்கு தொடர்ச்சிக்காக என்று சொன்னால், மாவட்டந்தோறும் அரசு பள்ளிகளில் திருக்குறள் புத்தகத்தை இலவசமாக தமிழ் முற்றோதல் இயக்கத்துடன் இணைந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் 7வது வகுப்பு மாணவர்களுக்கு. ஆக எங்கள் தமிழ் பணி அயலகத்திலும் தமிழகத்திலும் தொடரும் என்று சொல்லி, இதுதான் தமிழின் தொடர்ச்சி என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். தமிழ் வாழ்க, தமிழர் நலன் வாழ்க, தமிழகம் வளர்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.